Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 10ஆம் வகுப்பு இயல் 5ல் பகுதி 2 நீதி வெண்பா செய்யுள். இது எழுதியவர் காப்பா செய் குதம்பில் பாவலர். நூல்வெளி ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். சதாவதானம் என்னும் கலையில் சிறந்து விளங்கிய செய்குதம்பி பாவலர் 1874 முதல் 1950 வரை வாழ்ந்தார். கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி என்னும் ஊரை சேர்ந்தவர். 15 வயதிலேயே செய்யுள் இயற்றும் திறன் பெற்றவர். சீராபுராணத்திற்கு உரை எழுதியவர். 1907 மார்ச் 19ஆம் நாளில் சென்னை விக்டோரியா அரங்கத்தில் அறிஞர் பலர் முன்னிலையில் 100 செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டி சதாவதானி என்று பாராட்டப் பெற்றவர். இவர் நினைவை போற்றும் வகையில் இடலாக்குடியில் மணிமண்டபமும் பள்ளியும் உள்ளன. இவரது அனைத்து நூல்களும் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன. சதாவதானம். சதம் என்றால் 100 என்று பொருள். ஒருவரது புலமையையும் நினைவாற்றலையும் நுண்ணறிவையும் சோதிப்பதற்காக ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் 100 செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளித்தல் சதாவதானம் ஆகும். இன்றைக்கி நம்ம 10ஆம் வகுப்பு இயல் 5ல் நீதி வெண்பா செய்யுள் பார்த்தோம். இதை எழுதியவர் காப்பா செய்குத்தம்பி பாவலர். சரிங்களா? இதில் வந்து இவ்வளோ தான் notes இருக்குது, வேறு எதுவும் இல்லை. என்னென்னா நூலாசிரியரை பற்றியும் சதாவதானம்னா என்னன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.